ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் vlog வந்து தோட்டத்தில் இருந்து தான் எடுக்க போகிறோம். பாருங்கள், எடுத்த உடனே அழகாக நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து அழகாக அந்த பட்டாம்பூச்சி வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கு. அழகாக உட்காந்துக்கிட்டு இருக்கு. சரி வாங்க, அது பறந்து போயிடுச்சு. அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கு, தெரியுதா உங்களுக்கு? கரும்பு செடியில் உட்காந்துக்கிட்டு இருக்கு. சரி, இப்போ வாங்க நம்ம கார்டன்லேருந்து பார்க்கலாம். கார்டன் சின்ன ஒரு அப்டேட் மட்டும் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், நம்ம ஸ்டார் ஃப்ரூட் மரத்தில் எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்க. நல்லா காய்ச்சிருக்கு. மரமே உடஞ்சிடும் போல் தெரியுது உங்களுக்கு? மரமே அப்படியே சாஞ்சு இருக்குது, அந்த அளவுக்கு காய்ச்சிருக்கு. இது நல்லா பழுக்கட்டும் அப்படின்ட்டு விட்டு வச்சுருக்கோம். நல்லா பழுத்ததுன்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லோ கலரில் மாறிக்கிட்டு வருது பார்த்தீங்களா? அதே மாதிரி எல்லாமே மாறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வச்சுருக்கோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, புளிப்பு இல்லை. காயாக எடுத்தால் தான் புளிப்பு தெரியுது. பழுத்த பிறகு பார்த்திங்கன்னா நல்லாவே டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பக்கம் வரலாம் வாங்க. இது நல்லா இன்னும் எல்லோ கலரில் ஆகிட்டுருக்கு பாருங்களேன். இது பார்த்தீங்கன்னா இங்கே தானே பார்த்தேன், இங்கே தான் பார்த்தேன். தோ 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 இங்கே பாருங்கள், நல்ல எல்லோவாக இருக்குது. கையை வச்சா ஒன்று வந்துச்சு பாருங்கள். லைட்டாக தொட்டாவே அப்படியே வந்துடுது. நல்ல இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், அப்படியே சாப்பிடலாம். சரி, இதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். நல்லா கையை வச்சோன்னே வந்துடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம செர்ரி பிளான்ட்டில் பார்த்திங்கன்னா காய் நிறைய இருக்குது, பழம் கம்மியாக தான் இருக்குது. காய்ங்க நிறைய இருக்குது, பிஞ்சுங்க நிறைய இருக்குது. காய்ங்க கூட காணுமே. இது வந்து காயாக இருக்கும்போதே இந்த அணில், குருவிங்க எல்லாத்தையுமே சாப்பிட்டுடுறாங்க. நம்மளுக்கு வைக்கவே மாட்டேங்கிறாங்க. இங்கே பாருங்கள், பிஞ்சு இதோ இருக்குது பாருங்கள், இதோ இருக்குது பாருங்கள், சாப்பிட்டுடுறாங்க. சரி சாப்பிடட்டும், அவங்களுக்கு போக தான் மீதி நமக்கு.
அப்படியே இப்படி வந்தீங்கன்னா இது வந்து என்னது, வாட்டர் ஆப்பிள். வாட்டர் ஆப்பிள் இன்னும் பூ பூக்கலை, காய் காய்க்கலை, அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. எப்போ வருதுன்னு பார்க்கலான்னு சரின்னு விட்டுட்டோம். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ரோஜா செடி அப்படியே பூத்து குலுங்குதுங்க. அப்படியே பூத்து குலுங்குது. நிறைய பூ இருந்துச்சு, கொஞ்சம் சாமிக்காக கிள்ளிட்டோம். மொட்டு நிறைய இருக்குது, மொட்டுலாம் நிறைய இருக்குது, நல்லா பூத்து குலுங்குது. கொய்யா செடியிலையும் அதே மாதிரி காய்கள் வந்து இருக்குது. இந்த மாதிரி நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், கொத்து கொத்தா எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பெருசாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மல்பெரி. மல்பெரி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கும்போதே. எவ்வளோ ரெட் கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மல்பெரி. நிறைய காய்ச்சிருக்கு. இதோ இங்கேயும் காய்ச்சிருக்கு, அதுக்கப்புறம் இங்கேயும் காய்ச்சிருக்கு. இது வந்து இன்னும் பிளாக்காக மாறும், இப்படியே வந்து பிளாக்காக மாறும். இன்னைக்கு சண்டே என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா களியும் ராகி களியும், அதுக்கப்புறம் அதுக்கு மேட்சிங்காக கருவாட்டு குழம்பும் தான் வச்சுருந்தோம். சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணணும், வாங்க பண்ணலாம். இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா சங்கரா மீனை வச்சு மீன் தித்திப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றுவாங்க, புளி சேர்க்க மாட்டாங்க, மிளகாத்தூள்லாம் சேர்க்க மாட்டாங்க. தேங்காய் அரைச்சி விட்டு பச்சை மிளகா, தேங்காய், சோம்பெல்லாம் அரைச்சி ஊற்றி அதுக்கப்புறம் இறக்கும்போது கொஞ்சமாக என்ன பண்ணுவாங்க, லெமன் ஜூஸ் சேர்த்துடுவாங்க அந்த புளிப்புக்காக. நல்லாவே இருக்கும். வந்து நாங்கள் வந்து மீன் தித்திப்பூ அப்படின்னு சொல்லுவோம். அந்த டிஷ் தான் செய்ய போகிறோம் இன்றைக்கி. அதுக்கு சங்கரா மீன் வந்து வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயமும் தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, இது வந்து பழுத்து இருந்தது, சரி போட்டால் கலர்ஃபுல்லாக இருக்கும் குழம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன் சகப்பு பச்சை மிளகா. அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இவ்வளோ தான். இதுக்கப்புறம் தேங்காய் இருக்குது. தேங்காய் வந்து நம்ம வந்து திருவி அரைச்சி அதில் வந்து சேர்த்துக்கணும். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கைப்பிடி வெங்காயம், ஒரு கைப்பிடி தக்காளி போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா குழம்போட திக்னஸ்ஸு இதுதான். வேறு புளியோ மிளகாத்தூளோ நம்ம போடாததால் குழம்புக்கான திக்னஸ் இதுதான். தாளிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நம்ம வந்து அரைக்காததை போட்டு நம்ம தாளிக்க போகிறோம். ஆனால் வந்து இதையும் வந்து நம்ம அரைச்சி சேர்க்க போகிறோம். அதாவது ஒரு பிடி ஒரு பிடி அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக வேணாம், கொரகொரப்பாக இருந்தால் போதும். இதை வந்து தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது இந்த டிஷ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ண மாட்டிங்கன்னா நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். சரி வாங்க இப்போ நம்ம செய்யலாம். ஒரு பாத்திரம் வச்சு அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும்.
எண்ணெய் சூடான பிறகு கொஞ்சம் சோம்பு, கொஞ்சமாக கடுகு சேர்த்து நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு கைப்பிடி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கின பிறகு நாம் வந்து தக்காளியை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கைப்பிடியை தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து தக்காளியை நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா சின்ன சைஸ் பச்சை மிளகானால இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல வெங்காயமும் தக்காளியும், அதை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கின பிறகு நம்ம மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் மஞ்சள் தூள் கொஞ்சமும் உப்பு கொஞ்சமும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கின பிறகு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு லிட்டு போட்டு மூடி கொதிக்க விடுங்க. இது நடுவில் நாம் வந்து தேங்காயெலாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் வந்து இதில் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 3 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது தேங்காயை நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை வந்து நம்ம இப்போது குழம்புல சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்த தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஜாரை கழுவுன தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இது கொதி வந்த பிறகு நம்ம வந்து மீன் சேர்த்துக்கலாம். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து மேலே வந்து எண்ணெய் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மீனெல்லாம் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதோட ஆஃப் பண்ணிட வேண்டியது தான்.
இந்த குழம்பை நீங்கள் வந்து இந்த மாதிரி சங்கரா மீனில் வைக்கலாம், வாழை மீனில் வைக்கலாம், அப்புறம் சுதும்புன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதில் வைக்கலாம். அதுக்கப்புறம் நெத்திலி மீனில் வைக்கலாம். இதில் வச்சா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் போட்டாச்சு. போட்ட உடனே எப்பயுமே வந்து மீன் போட்ட உடனே குழம்ப வந்து கரண்டி வச்சு கலக்காதீங்க, அப்படியே இருக்கட்டும். சரி, இப்போ ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். மிளகுத்தூள் போட்டுட்டு கொத்தமல்லியும் தூவிட்டு நம்ம இறக்கிடலாம். இதில் வந்து ஆஃப் லெமன் ஜூஸை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியும் சேர்த்துட்டு இறக்கிடலாம். உடனே ஆஃப் பண்ணிடலாம். மேலே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு மூடி வச்சுடுங்க. அடுத்ததாக இங்கே பார்த்தீங்கன்னா 3 சங்கரா மீனை ஃப்ரை பண்ணலான்னு எடுத்து வச்சுருக்கேன். முழுசாகவே ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த 3 மீனுக்கும் இங்கே வந்து ஸ்லிட் போட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலாலாம் தடவி நல்லா ஊறின பிறகு ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணிட்டு போகிறேன் நான். இப்போது பாருங்கள், இந்த மாதிரி தான் நைஃபை வச்சு 3 மீன் நடுவுலேயும் நம்ம என்ன பண்ணிடணும், இந்த மாதிரி கோடு கோடாக போட்டு விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணி விடணும். இது ஏன்னா நம்ம தடவுற மசாலாலாம் இதுக்குள்ளே போய் நல்லா ஜூஸியாகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும் ஃபிஷ்ஷு. அப்படி இல்லைன்னா உள்ளே மசாலா போகலைன்னா வெறும் அப்படியே வந்து ராவாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது 3த்துக்கும் போட்டுட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ 3 மீனுக்கும் நான் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுட்டேன் இந்த மாதிரி. இப்போ நம்ம வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த 3 மீனுக்கும் ஆஃப் லெமன் ஜூஸ் சரியாக இருக்கும். இது பெரிய சைஸ் லெமனு. பாதி வந்து நான் மீன் குழம்புல சேர்த்துட்டேன், மீதி பாதியை வந்து ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதில் வந்து 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். இது வந்து கலர் கொடுக்கும், ரொம்ப காரம் இருக்காது, ஆனால் கலர் நல்லா கொடுக்கும். அதுக்கு அடுத்ததாக இது பார்த்திங்கன்னா ப்ளைன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூளில் அது 1 ஸ்பூன் போட்டு. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர், அது 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் சால்ட்டு, தேவையான அளவு சால்ட்டு, கொஞ்சமாக மிளகுத்தூள், ஒரு அரை ஸ்பூன் பார்த்திங்கன்னா அரிசி மாவு சேர்த்துக்கோங்க, கிறிஸ்பியாக இருக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போது இந்த மீனெல்லாம் எடுத்து இதை வச்சு இதில் நல்லா தடவிக்கோங்க. உள்ளெல்லாம் நல்லா மசாலாவை நல்லா தடவி எடுத்துக்கோங்க.
இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா சிக்கனை வந்து கொஞ்சம் தொக்கு மாதிரி பண்ணிட்டேன். சாதத்துக்கும் சாப்பிட்லாம், ரசத்துக்கும் நல்லா சூப்பராக மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தொக்கு மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இதோட மீன் வறுக்க வேண்டியது தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நிறைய பெப்பர்லாம் போட்டு வச்சுருக்கேன். இப்போது மீனை வறுத்துடலாம். அதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை கொத்தை மட்டும் எண்ணெயில் போட்டு மீன் வறுத்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.